தடை செய், தடை செய். தனியார் சந்தை தடை செய்.
அனுமதியாதே, அனுமதியாதே.
அனுமதியாதே, அனுமதியாதே. அனுமதியாதே, அனுமதியாதே.
தனியார் சந்தையை அனுமதியாதே. தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய். என்ன பண்ண சொன்னீங்களா இல்லையா? என்னப்பா பண்ணிட்டு இருக்காங்க?
அனுமதியாதே, அனுமதியாதே.
அனுமதியாதே, அனுமதியாதே.
அமைச்சரே மீறலாமா?
என்ன பண்ணாங்க சார்?
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
தனியார் சந்தையை அனுமதியோ. தனியார் சந்தைக்கு ஆதரவாக.
தனியார் சந்தைக்கு ஆதரவாக.
அமைச்சரை
அதாவது கோவில்பட்டியில வந்து நகராட்சிக்கு சொந்தமான சந்தை பராமரிப்பு பணி செஞ்சு இருக்காங்க.
சரி சரி.
இந்த பராமரிப்பு பணி செஞ்சு அங்க இருந்தவங்களுக்கு தனியா வந்து இடம் கொடுத்து தற்காலிகமா இருக்க சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
அப்ப தற்காலிகமா இருந்தவங்க என்ன செய்றாங்க, தனிப்பட்ட முறையில் அவங்க தனியா ஒரு இடத்த வாங்கி தனியா சந்தை ஆரம்பிச்சாங்க. இந்த சந்தைக்கு வரமாட்டான்னு சொல்லி அங்க தனியா சந்தையை ஆரம்பிக்கிறாங்க.
எந்த பகுதியில?
தெற்கு திட்டங்குளம்ங்கிற பகுதியில.
தெற்கு திட்டாங்குளமா?
ஆமா, ஊருக்கு அவுட்ரு.
சரி சரி.
ஆமா, இதனால அந்த நகராட்சிக்கு வருவாய் இழப்பு.
சரி.
அரசுக்கு வருவாய் இழப்பு. அதுல பல லட்சம் ரூபா வரும். அதை வச்சு நகராட்சியில ஊழியர்களுக்கு ஒரு சம்பளம் போட வைக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஈக்குவலா இருந்தது. இப்போ சில வருஷமா வந்து அந்த நகராட்சிக்கு வருமானம் இல்லை.
சரி சரி.
வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியாம திண்டாடுறாங்க.
சரி.
இப்போ அரசு அதிகாரிகள், அதாவது அரசு அதிகாரிகளும் சட்டமன்ற சபாநாயகர் கீதாஜீவன் இவங்க வந்து அதை வந்து திறந்து வச்சா அது சட்டத்துக்கு விரோதமானது.
ஆமா ஆமா.
ஒண்ணு. ரெண்டாவது, அது எந்த ஒரு அனுமதியும் வாங்காம தான் அந்த சந்தையை திறக்காங்க.
சரி சரி.
அரசுகிட்ட எந்த அனுமதியும் வாங்கல. ஏன்னா வாங்காம அது நாட்கால் நட்டுறாங்க இன்னைக்கு.
சரி சரி.
அந்த இடத்துல சந்தை ஆரம்பிக்கிறது.
சரி.
அப்போ இது போல அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்துற நோக்கத்தோட அமைச்சரும் அதிகாரிகளும் சபாநாயகரும் செயல்படலாமா அப்படிங்கிறத எங்களோட இது. அதை கண்டிச்சு கருப்பு கொடி பேரணி போனோம்.
சரி.
அது கைதாகி இப்போ வந்து நாங்க மண்டபம் லட்சுமி மகால் மண்டபத்துல இருக்கோம்.